மதிப்பான, மதிப்பு மிக்க, மரியாதை மிக்க, மகிழ்ச்சியுள்ள எல்லா விஷயங்களுமே திருவோணத்தினுடைய ஒரு சிறப்பு. ஒரு விஷயத்தை காக்கவும் தெரியும், அதிகாரத்தை அடக்கி ஆளவும் தெரியும். அன்பிற்கு அடிமையாவார்கள், அதிகாரத்திற்கு ஒருபோதும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் அடிமையாக மாட்டார்கள். எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய சம உரிமையும் நீதியும் அன்பும் பாசமும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏக்கம் பிறந்ததிலிருந்தே அவர்களுக்கு வருவதற்கு காரணம் அந்த சந்திரனுடைய ஆதிக்கம். எனக்கான விஷயத்தை நான் தான் உருவாக்குவேன், அதை பார்த்து அவர்கள் பெருமைப்படணும், அதை கொடுத்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்ற எண்ணம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பிளட்லேயே வந்து. சட்டை தான் வெள்ளையா இருக்கும், அதுல ஒரு மை பட்ட மாதிரி, ஒரு கருப்பு புள்ளி பட்ட மாதிரி வாழ்க்கையில ஏதாவது ஒரு துக்கம் என்பது இவர்களை வாட்டி கொண்டே இருக்கும். கண் திருஷ்டியினுடைய பாதிப்பு என்பது இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இவர்களை யார் எங்க வைத்திருப்பார்கள் என்பதும் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு நல்லா இருக்கும். உன் மனசுல நான் எங்க இடம் இருக்கேன், நீ என்கிட்ட உண்மையா இருக்கிறியா பொய்யா இருக்கிறியா அப்படிங்கிறத எப்பயுமே இவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை ஒருத்தர் பகைத்து பார்த்தால், அவர்களை பழிவாங்கணும்னு நினைச்சா இவர்களுக்கு அந்த அவதாரமும் எடுக்க தெரியும். சொல்லக்கூடிய வாமன அவதாரத்தை எப்பொழுதுமே எடுக்க தயங்காதவர்கள் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நட்சத்திர சீரீஸ்ல நட்சத்திர பலன்களையும் தசாபுத்தி பலன்களையும் ரொம்ப அருமையான விளக்கத்தோட தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அதற்கு உங்களுடைய வரவேற்பு மிக அருமையாக இருக்கு. முதல்ல உங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். அதே மாதிரி எல்லாருமே என்ன கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்கன்னா, பார்ட் 2 வீடியோ வேணும், பார்ட் 3 வேணும், பரிகாரம் சொல்லுங்க, தசாபுத்தி பலன்கள்லாம் போடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க. நம்ம தொடர்ச்சியா அதையும் வந்து நம்ம போட்டுட்டே இருக்கோம். ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய பலன்கள் பேசும்போதும் தசாபுத்தி பலன்கள் ஃபாலோட் பை உங்களுக்கு வந்து பார்ட் 2ல வந்துட்டே இருக்கு. நீங்க ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை நீங்க கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நாங்க போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த எபிசோட்ல நம்ம வந்து திருவோண நட்சத்திரக்காரவங்க எல்லாம் வந்து காத்துட்டு இருக்கீங்க. திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
நட்சத்திர சீரீஸ்ல ஒவ்வொருத்தவங்களுடைய குணாதிசயங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பேசும்போது ரொம்ப அருமையா இருக்கு. ஆல்மோஸ்ட் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து கனெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க சார். சார், இப்போ இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி சொல்லுங்களேன்.
ரொம்ப அருமையா சொல்லலாம். திருவோண நட்சத்திரம்ங்கிறது அழகு பொருந்திய சந்திர பகவானுடைய பூரண அருள் பெற்ற ஒரு நட்சத்திரம்.
சரி.
அது பாருங்க, 4 பாதங்களும் காலச்சக்கரத்தினுடைய 10வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியிலே உழைப்பிற்கு உன்னதம் என்று சொல்லக்கூடிய ராசியில சனி பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய சிறப்பு என்னன்னா, ஒரு நட்சத்திரத்தினுடைய பெயர்லேயே அதனுடைய தன்மை இருக்கும்னு சொல்லுவாங்க. திரு ஓணம், மதிப்பான, மதிப்பு மிக்க, மரியாதை மிக்க, மகிழ்ச்சியுள்ள எல்லா விஷயங்களுமே திருவோணத்தினுடைய ஒரு சிறப்பு.
ம் ம்
அதனாலதான் 27 நட்சத்திரங்கள்ல 2 நட்சத்திரத்துக்கு தான் திரு அப்படிங்கிற விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கும். ஒன்று திருவாதிரை, இன்னொன்னு திருவோணம். காக்கும் கடவுள் பெருமாளை பத்தி நம்ம பார்த்துருக்கோம். அவர் தான் காக்கிற கடவுள். ஆனா அப்படி காக்கக்கூடிய அந்த பெருமாளை அந்த 10 அவதாரங்கள்ல 5வது அவதாரம் என்று சொல்லக்கூடிய வாமன அவதாரத்தை மகாபலி சக்கரவர்த்தியினுடைய அந்த அதிகாரத்தை அடக்குவதற்காக எடுத்த ஒரு அற்புதமான அந்த அவதாரம் தான் அந்த வாமன அவதாரம்.
ம்
அந்த திருவோண நட்சத்திரம். அதனாலதான் இந்த திருவோண நட்சத்திரங்கிறது ஒரு மாநிலமே ஒரு நாடே கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம்.
ம் ம்
திருவோணத்திலே பிறந்தவர்களும் கொண்டாடப்படக்கூடியவர்களாக இருப்பதற்கு அந்த நட்சத்திரத்தினுடைய சிறப்புக்கு இது ஒன்றே போதுமானது.
போதுமானது.
அதே மாதிரி இவர்களுக்கு அந்த காக்கும் கடவுள் பெருமாள்னு சொல்றோம் இல்லையா, ஒரு விஷயத்தை காக்கவும் தெரியும், அதிகாரத்தை அடக்கி ஆளவும் தெரியும். அன்பிற்கு அடிமையாவார்கள். அதிகாரத்திற்கு ஒருபோதும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் அடிமையாக மாட்டார்கள்.
சரி
ஏன் அன்புக்கு அடிமையாகிறாங்க? அன்புக்காக ஏங்குறாங்க. எல்லாருக்கும் கிடைச்சது எனக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கிறத விட எனக்கு ஒன்றும் பெருசா கிடைக்க வேண்டாம், ஆனால் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய சம உரிமையும் நீதியும் அன்பும் பாசமும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏக்கம் பிறந்ததிலிருந்தே இவர்களுக்கு வருவதற்கு காரணம் அந்த சந்திரனுடைய ஆதிக்கம் இவர்களிடத்துல இருப்பதால். பாருங்க, அந்த சனி பகவானுடைய வீட்டுல அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கு. ரெண்டுக்கும் வேற வேறு குணங்கள் உண்டு.
சார், இது வந்து சந்திர பகவானோட நட்சத்திரம்னு சொல்லியிருக்கீங்க. மகர ராசி வீட்டுல இவர் இருக்காரு. மகர ராசியோட வீடு வந்து சனி வீடு. சனிக்கும் சந்திரனுக்கும் எப்பவுமே ஒரு பகை இருக்கும் இல்லையா? அப்ப இவங்களுடைய வாழ்க்கையில சனி பகவான் என்ன ரோல் பண்றாரு சார்?
அதாவது அப்படி நம்ம முழுசா பகைன்னு எடுத்துக்க முடியாது. இதுல ஒரு கிரக காரக தத்துவ அடிப்படைகள்லாம் இருக்கு.
சரி.
சந்திர பகவான் சனி சூரியன் கிரகங்களோடு பகைத்தன்மையை பெறுவார் அப்படின்னு சொன்னாலும் கூட, சனி பகவானுடைய பூச நட்சத்திரம் 4 பாதங்களும் சந்திரனுடைய வீடு என்று சொல்லக்கூடிய கடகத்திலே இருக்கு.
ம்
சந்திர பகவானுடைய திருவோண நட்சத்திரம் 4 பாதங்களும் மகரத்திலே சனி பகவானுடைய வீட்டில இருக்கு.
சரி
அப்ப சாரங்கள் பரிவர்த்தனையா தானே இருக்கு. சனி பகவானுடைய வீட்டிலே சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய வீட்டிலே சனி பகவானுடைய நட்சத்திரம். அதனால இது கிரக காரகத்துவ அடிப்படையில அமையும். இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க லக்னத்தின் அடிப்படையில இந்த கிரகங்கள் எப்படி தொடர்புகள்ல இருக்காங்க. இப்ப ராசி தெரிஞ்சிருது, மகர ராசி, திருவோண நட்சத்திரம், லக்னம் என்னவா இருக்கு, அதை வச்சுதான் இந்த சந்திரன் சனிக்கு பகைத்தன்மையா செயல்படுவாரா அல்லது இதனுடைய தசாபலன்கள் உங்களுக்கு எப்படி வழிநடத்தி கொண்டு போகுங்கிறத நம்ம கவனிக்க முடியும்.
சரி.
இதுக்குள்ளேயே ஒரு நுட்பமும் இருக்கு. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் ரொம்ப மெதுவாக மந்தமாக ஒரு ராசியை கடப்பதற்கு 2.5 வருடங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கிரகம் என்று சொல்றோம்.
ம் ம்
அவர் எப்பயுமே ஒரு நிதானமா செயல்படக்கூடிய கிரகம், மெதுவா செயல்படக்கூடிய கிரகம். அதனாலதான் மந்தன் முடவன் அப்படின்னு சித்தர்களால சொல்லப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் தடைப்படுத்தி தாமதப்படுத்தி அதற்காக ஏங்க விட்டு காக்க வச்சு பொறுமை காக்க வச்சு சோதித்து பின் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
சந்திரன் அப்படி இல்லை, வேகமா நடக்கணும், யதார்த்தமா நடக்கணும், உடனே நடக்கணும், இன்னைக்கே நடக்கணும், இப்பவே நடக்கணும், எனக்கு கிடைக்கணும், எனக்கு கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை சந்திரன் கொடுப்பார். இந்த ரெண்டு குணங்களோடு இவர்கள் ஒத்து போய்கிட்டே இருக்கணும் வாழ்க்கை முழுசுமே.
ஓ. சரி.
ரொம்ப ஆசை, ரொம்ப வந்து நடக்கணும், ரொம்ப எனக்கு வேணும், எனக்கு மட்டும் கிடைக்கக்கூடாது, எல்லாருக்கும் கிடைக்கணும், எனக்கு கிடைச்ச விஷயத்த நான் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணணும், என்னை எல்லாரும் கொண்டாடணும், என்னை எல்லாரும் பாராட்டணும், எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்கணும், எல்லாருக்கும் நான் நல்லதை செய்யணும், எல்லாரும் என் மேல பாசமா இருக்கணும், என் மேல மட்டுமே பாசமா இருக்கணும், எங்க அப்பா எங்க அம்மா ரொம்ப பாசமா இருக்கணும், அவங்களோட நான் பாசமா இருக்கணும், நான் பாசமா இருக்கிறத அவங்க உணரணும்.
ஓ.
இதெல்லாம் திருவோண நட்சத்திரத்தினுடைய இயற்கை குணம்.
குணம்.
ஆனா சனி பகவான் என்ன பண்ணுவார்னா இந்த உணர்வுகளை வச்சே இவர்களை வந்து காயப்படுத்துவார். எதையும் பொறுமையா கொடுக்கறது, ரொம்ப வந்து இவர்களுடைய வேகமே இவர்களுடைய ஆதங்கமே இவர்களுக்கு மனசை காயப்படுத்துற விஷயமா நடந்துறது.
ம். ஒரு ஏக்கமா மாறிடும்.
எல்லாருக்கும் கிடைச்சது இவர்களுக்கு கிடைக்கும், ஆனா தாமதமா கிடைக்கும். எல்லாருக்கும் கிடைத்த அன்பு இவர்களுக்கு கிடைக்கும், ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கும். எல்லாருக்கும் இவர்கள் நிறைய கொடுப்பார்கள், ஆனா இவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கும். ஆனா எவ்வளவு லேட்டாயா அப்படிங்கிற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில சில சோதனைகளை அந்த ராசி நட்சத்திர அடிப்படைகளில இவர்களுக்கு சந்திர பகவான் கொடுக்கிறார்.
சரி.
அதுக்கப்புறம் இவர்களுக்கு ஒரு சூட்சமமான அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில யோக நிலைகளோட இவர்கள் சம்பந்தப்பட்டு இருக்கும்போது இந்த மகர ராசி காலச்சக்கரத்தினுடைய 10வது ராசி, உழைப்பிற்கு பெயர் பெற்ற ராசி, நில ராசி, சரராசி அப்படின்னு பேரு.
ம்.
எந்த ஊரு, நாடு, தேசம், மொழி இதெல்லாம் கடந்து போய் கூட எனக்கான செல்வத்தையும் எனக்கான நல்ல நிலைகளையும் நானே ஏற்படுத்திக்கணும். அது இன்னொருத்தர் கொடுத்ததா இருக்கக்கூடாது. எனக்கான விஷயத்தை நான் தான் உருவாக்குவேன், அதை பார்த்து அவர்கள் பெருமைப்படணும், அதை கொடுத்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்ற எண்ணம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பிளட்லேயே வந்துருது, இயற்கையிலே வந்துருது.
வந்துருது.
அந்த ஒரு மனசுக்கு மதிப்பு கொடுக்குறது, ஒருத்தருடைய மனசறிஞ்சு நடக்கிறது, ஒருத்தர் மனசை காயப்படுத்தாம இருக்கிறது, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிங்கிற எண்ணம் வந்து திருவோண நட்சத்திரக்காரர்கள் அந்த சிந்தனையை வளர்த்துக்குருவாங்க. அந்த சிந்தனைக்கு செயல்படுவாங்க. அந்த செயல்படுற விதத்திற்காக ரொம்ப கடுமையாக உழைப்பார்கள், கத்துக்கொண்டே இருப்பார்கள் வாழ்க்கை முழுசும். நீங்க மகர ராசி திருவோண நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே ஆர்டரா செய்வாங்க.
ம்.
ரொம்ப சுத்தமா இருக்கணும், சுகாதாரமா இருக்கணும், வச்சது வச்ச இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒழுங்கு இவர்களிடத்துல இருக்கும். அதே மாதிரி ஆண்களுமே பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கிறது, ரொம்ப வசீகரமா இருக்கிறது, ரொம்ப தெய்வீகமா இருக்கிறது, வெண்மை நிற ஆடைகளை விரும்பி உடுத்துவது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா என்ன ஒண்ணுன்னா சட்டை தான் வெள்ளையா இருக்கும், அதுல ஒரு மை பட்ட மாதிரி ஒரு கருப்பு புள்ளி பட்ட மாதிரி வாழ்க்கையில ஏதாவது ஒரு துக்கம் என்பது இவர்களை வாட்டி கொண்டே இருக்கும். கண் திருஷ்டியினுடைய பாதிப்பு என்பது இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும்.
ஓ. ஓ.
அதே மாதிரி மகர ராசிக்கார பெண்களுடைய நீங்க வீட்டுக்கெல்லாம் போய் பாருங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஒரு சமையல்ல கூட ஒரு ஆர்டர் இருக்குல்ல, இப்ப வந்து சாப்பாடு வச்சோம், சாதம் வச்சோம், சாம்பார் வச்சோம், ரசம் வச்சோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டரை வந்து எப்பயுமே கீப்.
ம்.
ஏன் ரசம் வச்சுட்டு சாம்பார் வைக்கக்கூடாதா, சாம்பார் வச்சுட்டு ரசம் வைக்கக்கூடாதாங்கிற மாதிரிலாம் இல்லை.
ம்.
எல்லாமே இது செஞ்சுட்டு தாயா அது செய்ய முடியும்.
ம்.
10 மணிக்கு டிஃபன் முடிஞ்சா 2 மணிக்கு சாப்பாட்டு, 1 மணிக்கு சாப்பாடை காலையில 11 மணிக்கே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அடுத்து என்ன செய்யலாங்கிறது. அவங்க கிச்சன்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா
அது எனக்கு கரெக்ட் தான் சார், நானே பாத்திருக்கேன். அது இந்த உப்பு புளி மிளகாய் இதெல்லாம் வந்து அப்படியே ஆர்டரா இருக்கணும்.
ஆமா ஆமா, உப்பு டப்பாவுக்கு அடுத்து புளி டப்பா, புளி டப்பாவுக்கு அடுத்து மஞ்சள் டப்பா இருக்கணும்.
ஆர்டர் மாறி போச்சுன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க.
இதெல்லாம் வந்து மாறி மாறி வச்சுட்டாங்கன்னா இவங்களால வந்து அந்த சமையல் பண்ற எண்ணமே எதிர்பார்ப்பாங்க.
வேற ஒருத்தவங்களோட கிச்சனுக்கு போனா கூட இதை எதிர்பார்ப்பாங்க அவங்க.
அது வந்து அப்படியே மேட்டுனா அங்கேதான் இருக்கணும், பக்கெட் அங்கேதான் இருக்கணும், விளக்கமாறு அங்கேதான் இருக்கணும்.
கரெக்ட்.
வாழ்க்கையும் இருக்க வேண்டிய இடத்துல அவரவர் ஸ்தானத்திலே வைக்க தெரிந்தவர்கள் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள். யாரை எங்க வைக்கணும்னு இவர்களுக்கு நல்லாவே தெரியும்.
சரி.
இவர்களை யார் எங்க வைத்திருப்பார்கள் என்பதும் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு நல்லா இருக்கும். உன் மனசுல நான் எங்க இடம் இருக்கேன், நீ என்கிட்ட உண்மையா இருக்கிறியா பொய்யா இருக்கிறியா அப்படிங்கிறத எப்பயுமே இவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள்.
ஓ,
அதே நேரத்துல நிலத்தத்துவத்தினுடைய அடிப்படையில வர்றதுனால தனக்கான வாய்ப்பு வரும்போது, தனக்கான விஷயங்கள் நடக்கும்போது, தனக்கான ரோல் வரும்போது அதுவரை காத்திருந்து பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற மனநிலையில பொறுத்திருந்து காரியம் சாதிக்கக்கூடியவர்கள் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
பிறந்தவர்.
அந்த பெருமாளுடைய அருளும் பூரணமாக இருப்பதால் செல்வங்களையும் வளங்களையும் தன்னுடைய மத்தியமமான வயதிலே சில கிரகங்களுடைய தசாபுத்தியினுடைய அனுகூலங்களை பொறுத்து பெரிய செல்வந்தர்களாக திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
அதே நேரத்துல திருவோணத்திட்ட ஒரு சிம்பிளிசிட்டி இருக்கு.
சரி.
தான் என்னதான் பெரிய ஆளா இருந்தாலும் கூட பொது இடத்துல அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்தி தனக்கான செல்வத்தையும் தனக்கான தேவையையும் தனக்கான மரியாதையும் ஒருபோதும் பெற மாட்டார்கள். அந்த இடத்துல அட்டாச்மெண்டா போய் அதிகாரத்தை காட்டாம, ஆணவத்துக்கு அடிபணியாம, அடுத்தவனுடைய காலை பிடிக்காமல் தன்னுடைய உயர் சிந்தனையால, தன்னுடைய அறிவால, தன்னுடைய அழகால, தன்னுடைய சாதுரியத்தால் சாதித்து காட்டக்கூடியவர்கள் திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவர்களாக இருக்கிறார்கள்.
எவ்வளோ ஒரு மிகப்பெரிய குணம் இல்ல?
அதனால இது ஒரு பெரிய குடுப்பனைனே இவர்களுக்கு சொல்லலாம்.
ம்.
அந்த சந்திர பகவான் நல்ல நிலையில் இருந்து, ஏன்னா திருவோணம்னா சந்திரனுடைய அம்சம், நல்ல நிலையில இருந்து அப்படியே குருவெல்லாம் பார்த்து சுப கிரகங்கள்லாம் பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா பெரிய அந்த ஒரு ராஜாவை போன்று, அந்த பெருமாளுடைய அம்சத்தை போன்று இவர்கள் வந்து பெரிய நிலையை எட்டி பிடிக்கிறார்கள்.
ம்.
அதே நேரத்துல அந்த சந்திரன் கொஞ்சம் தேய்பிறை சந்திரனாக இருந்து பாதிப்பான நிலையிலே இருந்து ராகு கேது சனி கிரகங்களுடைய தொடர்புகளிலே இருந்து, இப்ப மகர ராசி அப்படின்னு சொன்னா சந்திரன் அங்கே இருக்கிறார், வீடு கொடுத்த சனியும் அங்கே இருக்கிறார்னு வச்சீங்கன்னா சனி பகவானுடைய தொடர்புல இருக்கிறார்.
ம்.
சனியோட வீட்டிலே இருந்தாலும் சனி பகவானும் அங்கே இருக்கிறார். வீடு கொடுத்த சனி நீச அஸ்தமனம் வக்ரம் என்ற நிலையில இருக்கிறார் அப்படின்னு சொன்னா தன்னுடைய முடிவே தனக்கு பாதகமாக மாறிக்கொள்ளக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களும் இருக்கிறாங்க.
ம்.
அந்த முடிவை தான் பாதகம் ஏற்படுத்திக்கிறது இல்லை, அடுத்தவனுக்காக விட்டு கொடுக்கிறது, அடுத்தவருடைய முடிவுக்காக தனக்கு பிடித்த விஷயத்தை தியாகம் பண்ணுவது. எங்க அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு, எங்க அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு, சகோதரனுக்கு பிடிச்சிருக்கு.
ம்.
திருவோண நட்சத்திரத்துல பிறந்த ஒரு மூத்தவர் வந்து நான் வீட்டுல ஒரு 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குன்னா அதுகளுக்கு கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய வயதையும் வாலிபத்தையும் விட்டு கொடுப்பது. ஒரு தங்கச்சி பிறந்திருக்கிறாங்க, ஒரு பெண் இருக்கிறாங்க, திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல யாருக்கு என்ன தேவை, யாருக்கு எதை செய்யணும், யாருக்கு எதை கொடுக்கணும், யாருடைய அன்பிற்கு பாத்தியப்பட்டவர்களாக தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பறிந்து செயல்படக்கூடியவர்கள் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
ஓ. ஓ.
அந்த குறிப்பறிந்து இவர்கள் செயல்பட்டாலும் கூட சரியான மரியாதை மதிப்பும் இவர்களிடத்திலே கிடைப்பதில்லை.
ம்.
காரணம், சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம்.
ஓ.
சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் என்பதால் திருமண வாழ்க்கைக்கு பிந்தைய வாழ்க்கையில் சரியான மரியாதையும் சரியான அன்பும் சரியான பாசமும் கிடைக்காம, ஏன்னா சின்ன வயசுல இருந்தே இவர்களுக்கு ஒரு பொருள் கிடைத்தா கூட பத்திரமா பொத்தி பொத்தி பாதுகாத்து அதற்கு அன்பு அதற்கு எல்லாம் செஞ்சு எல்லாத்தையுமே டெடிகேட் பண்ணி வாழக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையினுடைய மத்தியம காலகட்டங்களிலே ராகு திசை குரு திசை வரும்போது சில அந்த தசாபுத்தி பலன்கள்ல நம்ம அதை வந்து ரெண்டாவது பார்ட்ல தெளிவா சொல்ல போறோம்.
ம். நிச்சயமா நிச்சயமா.
அப்படி வரும்போது தனக்கு கிடைத்த விஷயத்தை தானே துக்கத்தை தேடிக்கிட்ட விஷயத்துக்காக நொந்து கொள்ளக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களும் இருக்கிறார்கள்.
ம் ம்.
அதற்காக அவர்கள் வந்து அப்படியே தேங்கி விடுவதும் இல்லை. அடுத்து என்ன செய்யலாம், வெளிநாடு போலாமா, வெளிமாநிலம் போலாமா, கடல் கடந்து போலாமா, புதுசா உன்னை கத்துக்கலாமா, புதுசா உன்னை சொல்லிக் கொடுக்கலாமா, எனக்கு தெரிந்த விஷயத்தை வைத்து என்னை மெருகேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தேடி கண்டுபிடித்து அந்த குருவினுடைய திசை வரும்போது தனக்கான மதிப்பையும் மரியாதையும் தனக்கான செல்வத்தையும் தேடி எங்கெல்லாம் நிராகரிக்கப்பட்டார்களோ, எங்கெல்லாம் ஒரு பாசத்திற்காக ஏங்கினார்களோ அந்த இடத்துல இவர்கள் வந்து தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையும் திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு மத்தியம வயதுல ஏற்பட்டு போயிருது. அதே நேரத்துல இவங்க அடைக்கலமா ஒரு இடத்துல வாழ்ந்திருப்பாங்க. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய நிர்பந்தம் இருந்திருக்கும். அந்த பண்பு என்பது திருமண வாழ்க்கைக்கு பின்பும் இவர்களுக்கு ஆண்களுக்கும் வந்து விடுகிறது, பெண்களுக்கும் வந்து விடுகிறது.
வந்துடுது.
எந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும், எந்த இடத்துல எதிர்க்கணுங்கிற நுட்பம் என்பது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தெளிவான விஷயமாக எப்பொழுதுமே இருக்கும். சந்திரன் பார்ப்பதற்கு அசால்ட்டா இருப்பாங்க. அதே நேரத்துல அந்த பெருமாள் எப்படி ஐந்தாவது அவதாரம் என்று வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியினுடைய அந்த அதிகார திமிருக்கு பாடம் புகட்டினாரோ அதுபோல திருவோண நட்சத்திரக்காரர்களை ஒருத்தர் பகைத்து பார்த்தால் அவர்களை பழிவாங்கணும்னு நினைச்சா இவர்களுக்கு அந்த அவதாரமும் எடுக்க தெரியும். அந்த 10 அவதாரங்களிலே ஐந்தாவது அவதாரம் என்று சொல்லக்கூடிய வாமன அவதாரத்தை எப்பொழுதுமே எடுக்க தயங்காதவர்கள் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஓகே. அதே மாதிரி இந்த பெருமாளுடைய அவதார நட்சத்திரம்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ பெருமாளுடைய அனுகூலம் இவங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது பண்ணும் சார்?
நிச்சயமா பெருமாள் அவதாரம் பெற்ற இந்த நட்சத்திரத்துல இவர்களுக்கு தசாபலன்கள் ஒண்ணு நடக்கும். என்ன விதி சக்கரம் சுக்கிர தசை மத்தியம வயசுல வராது.
ம்.
ஏன்னா அவர்கள் சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது இப்படிங்கிற தசை நடக்கிறதுக்குள்ளேயே ஆயுள் பலன் என்பது சுருங்கி விடுகிறது. சுக்கிர தசை நடக்கலைங்கிறதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகுவும் சுக்கிரனும் ஏறக்குறைய போககாரகன் என்ற நிலையை பெற்றவர்கள் தான். சுக்கிரனை காதல் என்று சொல்கிறோம். போகத்திற்கும் சுக்கிரன் காரகராக வருகிறார். ராகு திசை மத்தியம வயதிலே வரும் பொழுது நல்ல அம்சங்களிலே அந்த ராகு அமர்ந்திருந்தால் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு குப்பையில் இருப்பவர்களை கூட கோபுரத்தின் உச்சிக்கு, குப்பைன்னு நான் வந்து இழிவா சொல்லல, அதாவது நம்ம ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருந்தால் கூட நீங்கள் கோபுரத்தின் உச்சிக்கு வருவதற்கு என்னெல்லாம் வழி இருக்கிறதோ, என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அதை ராகு நிச்சயமாக கொடுப்பார்.
கொடுப்பார்.
சுக்கிரனுடைய சாரத்தில் கொஞ்சம் ராகு நின்று தசாபலன்களை நடத்தினால் காதல் வயப்படுத்துவது, தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் வந்து உங்க நேரத்தை செலவிடுவது, தேவையானவர்களுக்கு செலவிட்டு நீங்கள் தேவையில்லாமல் ஆகிவிடுவது போன்ற நிலையிலெல்லாம் உங்களுக்கு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகுவான் சில நேரங்களிலும் கொடுத்து கெடுத்து விடுகிறார்.
ம்.
அதனால இவர்கள் யாரோடு இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் இவர்கள் வாழ்க்கை என்பது மிகப்பெரிய உன்னதத்தை இருக்கும்.
ம்.
இவர்கள் யாரோடு பயணப்பட்டார்கள், யாரோடு இணைந்திருக்கிறார்கள், யாரையெல்லாம் இணைத்துக் கொண்டார்கள், யாருக்காக நேரத்தை செலவழித்தார்கள், யார் இவர்களுக்காக நேரத்தை செலவிடுகிறார்கள் என்பதை திருவோண நட்சத்திரக்காரர்கள் உணர்ந்து தெளிந்து செயல்பட்டால் இவர்கள் வாழ்க்கையில வெற்றி என்பது ராகுக்கு அடுத்து வரக்கூடிய குரு திசையில் உறுதி உறுதி உறுதி. அந்த சேர்க்கையில மட்டும் இருக்கக்கூடாத இடத்துல போய், சேரக்கூடாத இடத்துல போய், பார்க்கக்கூடாத விஷயங்களை, கேட்கக்கூடாத விஷயங்களை கேட்டு அடுத்தவர்களுடைய அட்வைஸுக்காக, அடுத்தவனுடைய நல்லதுக்காக உங்க முடிவை என்னைக்கு நீங்க மாத்துறீங்களோ உங்களுக்கான முடிவை நீங்களே பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிறது திருவோண நட்சத்திரத்தினுடைய ஒரு சாபம்.
ம். ம்.
அப்போ உங்களுக்கான முடிவை, உங்களுக்கான தேவையை நீங்கள் தான் எடுக்கணுமே தவிர அடுத்தவர் எடுப்பதற்கு நீங்கள் இசைவே கொடுக்க கூடாது.
ஓ. ம்.
அப்படி கொடுத்ததுனால நிறைய திருவோண நட்சத்திரக்காரர்கள் நிறைய வாழ்க்கை துளைத்தவர்களும் இருக்கிறார்கள். அதுபோல திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு வீட்டிலே கொண்டாடப்படக்கூடியவர்களாக இருப்பதற்கு காரணமே பெருமாளுடைய அம்சம் பெற்றவர்கள். அதுல நிறைய திருவோண நட்சத்திரக்காரர்கள், நான் முதவே சொன்னேன் இல்லையா, சந்திரனால இவர்கள் வந்து வேகமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையில இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, அதே நேரத்துல நிலத்தத்துவத்தின் அடிப்படையில இந்த ராசி இருக்கிறதுனால அந்த வேகமான முடிவாக இருந்தாலும் கூட அந்த முடிவை செயல்படுத்துவதிலே நிதானமாக இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்கள். ஒரு முடிவெடுத்து வச்சிருப்பாங்க பெண்கள், இந்த மாதிரி இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா சில பேர் பார்த்தீங்கன்னா தான் எடுத்த முடிவுல யார் சொன்னாலும் நான் மாத்திக்க மாட்டேன், ரொம்ப பிடிவாதமா இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க.
ம்.
ஆனா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அந்த பர்டிகுலரான பெண்கள், ஏன்னா பெண்களுடைய முடிவை அவ்வளவு சீக்கிரம் மாற்ற முடியாது. அவங்க மனசுல ஒண்ணு நினைச்சாங்கன்னா அதுல என்ன நினைச்சிருக்காங்களோ அது ஆழமா இருக்கும், அதை யாரும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் கூட திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தன்னுடைய குடும்ப நலனுக்காக, தன்னுடைய தந்தைக்காக, சகோதரனுக்காக, தன்னுடைய கணவனுக்காக, தன்னுடைய குழந்தைக்காக எந்த விதத்திலும் தன்னை தியாகம் செய்து அந்த குடும்பத்திற்கு தன்னுடைய முடிவை தியாகம் செய்து, ஒரு படிக்கணும்னு இருப்பாங்க, ஒரு வேலைக்கு போகணும்னு இருப்பாங்க, ஒரு தொழில் தொடங்கணும்னு இருப்பாங்க, ஒரு அழகா உடை உடுத்திக்கணும்னு இருப்பாங்க, ஒரு பொது இடத்துக்கு போகணும்னு இருப்பாங்க.
ம். ம்.
இது குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும், அந்த சூழ்நிலை அமையவில்லை என்றாலும் அந்த முடிவை ஒத்தி வைத்து விட்டு மனங்கலங்காமல் மீண்டும் செய்ய வேண்டிய விஷயங்களை தானாகவே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
ம்ஹும்.
அந்த மாதிரியான ஒரு முடிவில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அற்புதமான மனநிலை திருவோண நட்சத்திரக்கார பெண்களுக்கும் உண்டு.
ஓ.
அதே போல திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களும் தன்னுடைய முடிவுனால சில பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அந்த பாதிப்பை கடந்து இன்னொருத்தருடைய அட்வைஸை கேட்டு, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பேச்சை கேட்டு தான் முடிவை மாத்தி அடுத்த கட்ட பயணம் என்ன, தான் வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு கடந்து போகக்கூடியவர்களும் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களாக இருப்பார்கள்.
ஓ.
இது இந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு அற்புதமான சிறப்பு.
இது ரொம்ப சூப்பரான கேரக்டரா இருக்கு சார். ஏன்னா எல்லாருமே இப்படி பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா தன்னுடைய முடிவை வந்து மற்றவர்களுக்காக, மற்றவங்க நன்மைக்காக மாத்துறது அப்படிங்கிறது நிஜமாவே சரி சரி.
மாத்துறது, தியாகம் பண்றது, விட்டு கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா அது வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டரா இருக்கு உங்களுக்கு.
நிச்சயமா. அதே மாதிரி பெருமாளுடைய அம்சம் இருந்தாலும் கூட ஜோதிட சாஸ்திரத்துல சில சாபங்கள் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு ஒரு அடிப்படையில வருது.
ம் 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 ம்
அந்த அடிப்படையில இவர்களுக்கு அந்த திருவோணங்கிறது சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுறது. சுக்கிரன்னா தெரியும், அழகு, ஐஸ்வர்யங்கள், செல்வ வளங்கள், மகாலட்சுமியினுடைய கடாட்சியம், இதெல்லாம் வந்து சுக்கிரன் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெருமாள் அவதாரம் பெற்ற இந்த நட்சத்திரத்திற்கு பெருமாள் இருக்கும்போது தாயாரும் உடன் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது சுக்கிரனுடைய சாபம் இருப்பதனால சில விஷயங்கள் இவர்களுக்கு தடைபடுது. சுகபோகங்களிலே பிரச்சனை வருது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு, செல்வ வளம் பெறுவதிலே பிரச்சனைகள் வருது, வந்த செல்வம் நிலைப்பதிலே பிரச்சனைகள் வருது, அந்த செல்வத்தை கொடுப்பதால் பிரச்சனை வருது, செல்வத்தை பெற்றாலும் பிரச்சனை வருது. அப்ப சுக்கிரன் சில விஷயங்களை இவர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறார். அப்ப காலச்சக்கரத்தின் அடிப்படையில இவர்களுக்கு இந்த திருவோணத்திலே 4 பாதங்கள் பிறக்கும்போது தசாபலன் அடிப்படையில இவர்கள் வாழ்க்கையில இந்த சுக்கிரன் என்ன ரோல் பண்ணுவார்
நானே கேட்கணும்னு நினைச்சேன் சார், தசாபுத்தி பலன்கள்ல இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு.
அப்படின்னு அதுல வந்து நம்ம எப்படி பார்ப்போம்னா, திருவோணம் சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது இப்படி தசாபலன்கள் நடக்கும்.
ம் சரி.
அதெல்லாம் என்ன பண்ணுதுங்கிறத நம்ம இரண்டாவது எபிசோட்ல தெளிவா பார்த்துருவோம்.
ம் நிச்சயமா.
அதுல இவர்களுக்கு சுக்கிர தசை பாருங்க, நான் சொன்ன மாதிரி கடைசியா அந்த சுக்கிர தசை வர்றதுக்கெல்லாம் ஆயுள் பத்தாது. சுக்கிர தசை சொல்ல போனா எனக்கு தெரிஞ்ச திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு மிக காலம் கடந்த வயது.
சரி.
சில பேருக்கு ஆயுள் இருந்தா தான் அந்த சுக்கிர தசையை வந்து நம்ம அட்டன் பண்ண முடியும்.
ம் சரி.
ஆனா அதே நேரத்துல இந்த சுக்கிரனுடைய குணங்களை ஒத்து போகக்கூடிய ராகுவினுடைய சூட்சமத்தால் சின்ன வயசுல ராகு திசை அவர்கள் சந்திக்கும் போது சுக்கிரன் என்ன செய்யணுமோ அதை ராகுவே செஞ்சு முடிச்சிருவார்.
செஞ்சிருவார்.
அங்கே ஒரு ஏமாற்றத்தை இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் சந்திப்பார்கள். அங்கே ஒரு நல்ல விஷயங்களையும் சந்திப்பாங்க. அது என்னங்கிறத லக்னத்தின் அடிப்படையில நம்ம ரெண்டாவது பகுதியில பார்க்கும்போது தெள்ள தெளிவா புரிஞ்சிடும்.
எல்லாத்துலயும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கீங்க சார்.
ட்விஸ்டுங்கிறத விட இந்த நட்சத்திரத்தினுடைய தொகுப்பு அதனுடைய தசாபலன்கள் அப்படின்னு பார்க்கலாம்.
ம் தொடர்ச்சியில நம்ம பார்ப்போம். இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய திசை வந்து சந்திர திசையில தொடங்கும். அதே மாதிரி சுக்கிர திசை வரைக்கும் அவங்களுடைய ஆயுள் ரொம்ப அதிகமா இருந்தாதான் சுக்கிர திசையை பாக்குறவங்க கொஞ்சம் அரிதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப இவங்களுடைய அந்த பாசிட்டிவா பார்க்க போனோம்னா அந்த மன வாழ்க்கை, இவங்க வாழ்க்கையில வந்து நிறைய அந்த செல்வம் இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கட்டம் அப்படின்னா யாரெல்லாம் இவங்களுக்கு அதை கொடுப்பாங்க சார்?
நிச்சயமா, அதாவது நீங்க வாழ்க்கையில செல்வம் மன வாழ்க்கை அப்படின்னு எடுக்கும்போது சுமார் ஒரு 20 வயதுல இருந்து அதுக்கப்புறம் அப்படியே வரக்கூடிய காலங்களை நம்ம மன வாழ்க்கைக்கும் செல்வங்களுக்கும், ஏன்னா 20க்குள்ள உங்களுக்கு படிப்புல போயிடுது இல்லையா, அதுக்கு மேல வரக்கூடிய காலகட்டங்கள்ல யாரெல்லாம் தசா நடத்துவார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திர பகவானுடைய தசை பாதத்தை பொறுத்து அந்த 10 வருடத்துல கொஞ்சம் குறைபடும்.
முடிஞ்சு. ம் ம்
படிக்கிற வயசுலயே சூரிய திசை முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் செவ்வாய் திசையும் அந்த டீனேஜ் பருவத்துல உள்ள வந்துடும். ஒரு முழுமையா அந்த இளமை பருவங்கள்ல 18 ஆண்டுகள் ராகு பகவான் இவர்களை கையில வச்சிருப்பார்.
ஓ
திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அந்த ராகு திசையில தான் அவங்க வாழ்க்கையில அந்த ஒரு ரூபா நாணயம் மாதிரி ராஜாவா அல்லது இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த நம்பரா அப்படிங்கிறது இவர்களுக்கு ராகு தான் டிசைட் பண்ணுவார்.
ஓ
அதுக்கப்புறம் தூக்கி குரு கையில கொடுப்பார். என் ரோலு 18 வருஷம் முடிஞ்சு வச்சுப்பா, நீ ஒரு 16 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு குரு பகவான் கையிலே திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பொறுப்பை ஒப்படைத்து விடுவார்.
ம் ம் சரி. ம்
பொறுப்பை ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி பருப்பு நிறைய எடுத்த மாதிரி ஆயிடும். அந்த ராகுல வந்து அவ்வளவு சிரமங்கள் நடக்கும், நன்மைகளும் நடக்கும்.
ஓகே, நடக்கும்.
இது அவர்களுடைய லக்னத்தை பொறுத்து மாறுபடும்.
ஓ,
அங்கேதான் நாங்க லக்னம் லக்னம்னே சொல்றோம். ஒரு தசை நடக்குதுங்கிறது மகர ராசி திருவோண நட்சத்திரங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சு போயிடும்.
சொல்றது. ம்
ராகு தசை நடக்குதுங்கிறது தெரிஞ்சு போயிடும். என்ன லக்னத்துல ராகு உங்களுக்கு தசை நடத்துறாரு, உங்களுடைய லக்னம் என்ன, நீங்க வந்து கடகமா சிம்மமா, ராகு பகவானுக்கு பாதகமான லக்ன அமைப்புகள்ல அல்லது உங்களுடைய ராகு நின்ற கிரக அமைப்புகள் அவருடைய சேர்க்கை பாதகமா இருக்காங்கிறத பொறுத்து அந்த தசை நடக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல குரு தசை 16 வருஷம், அதுலதான் செல்வாக்கு, வீடு, வண்டி, வாகனங்கள், இந்த மாதிரி சுபகாரியங்கள் இதெல்லாமே குருவை சொல்லி பேசுவோம்.
ம்
அதுக்கப்புறம் சனி மகாதிசை 19 வருஷம் வரும். அப்படியே புதன் திசை 17 வருஷம் வரும். பாருங்க, இப்படியே வரிசையா நடக்கும். அப்படி திருவோண நட்சத்திரத்துல பிறக்கும்போது பாத்தீங்கன்னா பிறக்கும் போதே தெரிஞ்சிடும், சந்திர மகாதிசை அப்படின்றது வந்துடும்.
ம் ம் ம்
அந்த பாதத்தை பொறுத்து 10 வருட சந்திர திசையில 1ஆம் பாதம்னா ஒரு 8 வருஷம், 2ஆம் பாதம் அப்படி அந்த கணக்குல வந்துகிட்டே இருக்கும்.
சரி.
அதுல 4 பாதங்களுக்கு அந்த சந்திரனுடைய அமைப்பு அப்படியே குறைஞ்சு எப்படி வச்சு பார்த்தாலும் சுமார் ஒரு 5 வயசுன்னு சென்டரா வச்சுக்கிட்டோம்னா செவ்வாய் திசை 12 வயசு வரையும் வந்துடும்.
ம் சரி.
அதுக்கப்புறம் 18 வருஷங்கள் ராகு பகவானுடைய தசை வரும்.
ம்.
உங்களுக்கு தெரியும் இல்லையா, ராகுனா பிரம்மாண்ட கிரகம். அதே நேரத்துல அவயோகங்களை கொடுத்தாலும் பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடிய கிரகம்.
ஆமா ஆமா.
அந்த ராகு தான் இவர்கள் வாழ்க்கையினுடைய ஒரு நாணயம் என்றே சொல்லலாம். உங்களை ராஜாவாக பிரதிபலிக்க வைக்கிறதும் அல்லது வெறும் நம்பரா மட்டும் உங்களை காமிச்சுக்கிட்டு இருக்கிறதும் ராகுவினுடைய அந்த டாஸ்க்.
சரி.
அது வந்து ராகு தான் அவர்களுக்கு கொடுப்பார். அந்த வெற்றி பாதையை அமைத்து கொடுக்கக்கூடிய பொறுப்பு ராகுவினுடைய கையில இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் இவர்களுக்கு மத்தியம வயதுல அந்த ஒரு சம்பார்த்திய காலகட்டங்கள்ல குரு பகவானுடைய திசை 16 ஆண்டுகளும் முழுமையாக திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சந்திப்பார்கள்.
ம் ம்.
அதுக்கப்புறம் சனி மகாதிசை 19 ஆண்டுகள் ராசியாதிபதி என்ற அடிப்படையில சனி பகவானே வந்து திசையை நடத்துவாரு. அது ஒரு 19 வருஷம் நடக்கும்.
ஓ.
அதுக்கப்புறம் புதன் மகாதிசை 17 ஆண்டுகள் நடக்கும்.
ஆ.
அப்புறம் தான் கேது திசை 7 வருஷம், அதுக்கப்புறம் தான் சுக்கிர திசை. அப்ப பாத்தீங்கன்னா இவர்களுடைய ஆயுள் உள்ளவரை இந்த தசை அடிப்படையில தான் அவர்கள் வாழ்க்கை நடந்துகிட்டே இருக்கும்.
ராகு, குரு, அதுக்கப்புறம் சனி பகவான், புதன் தசை.
சனி பகவான், புதன் பகவான்.
இது இவ்வளோ இது வந்து ரொம்ப நீண்ட கால தசையா இருக்கு.
ஆமா, சின்ன திசைகள்லாம் அவர்களுக்கு வராது.
ஆமா, கிடையாது.
பிறக்கும் போது சந்திர திசை கம்மியான வருஷம், செவ்வாய் 7 வருஷம், மிச்சம் பூரா பெரிய திசை தான்.
ம். இப்போ லக் இருந்தா பிரச்சனை இல்லை சார்.
நிறைய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்க நிறைய பேர் புலம்புறாங்க, எனக்கு திருவோண நட்சத்திரத்துல பிறந்து வாழ்க்கையே சோதனையா இருக்கு, கஷ்டமா இருக்குன்னு.
ஒருவேளை ம்.
அப்படி ஜாதகத்தை ஒரு டைப்ல மட்டும் நம்ம பார்க்கவே கூடாது.
கூடாது.
லக்னத்தின் அடிப்படையில அவர்களுக்கு அந்த சந்திர பகவானுடைய சில இதர யோக அமைப்புகள், இப்ப மகரத்துல திருவோண நட்சத்திரம்னா சந்திரன் வந்து மகர ராசியில இருப்பார்.
ம் ம்
அப்ப அந்த ராசிக்கு உங்களுக்கு மகரத்திற்கு 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ராசிநாதனே தனாதிபதியாக சனி பகவான் வருவார்.
ம்.
அதே மாதிரி இவர்களுக்கு விரய கிரகமா குரு வருவார், இவர்களுக்கு பாக்கிய கிரகமா புதன் வருவார், அவரே வந்து ரோகாதிபதியாகவும் வருவார். அப்ப இது லக்னத்தின் அடிப்படையில இந்த கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, இவர்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ராகு, குரு, சனி, புதன் இந்த 4 பேரும் பெரிய திசைகள்.
சரி. ம்.
இதுல ஒரு ஆள் யோகமா உட்கார்ந்திருந்தாலே திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் உச்சம் பெறுவது என்பது உறுதி.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு உச்சத்தை கொடுத்துரும். அப்ப அந்த லக்னம், ஜாதக அமைப்பு, யோக அமைப்புகளை பொறுத்து தான் இந்த திசையினுடைய சாராம்சம்.
ம். சரி சரி. ஒருவேளை அவங்களுக்கு ஒரு லக்கா இல்லாம அன்லக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 17 வருஷம் 19 வருஷம்னா அப்ப அத்தனை ஆண்டுகாலமும் அவங்க வந்து சந்திச்சுதான் ஆகணுமா?
அப்படி கிடையாது. இங்க கடவுள் வந்து எப்படி வச்சிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, தசா நடக்குதுன்னு சொன்னா அதுக்குள்ள புத்திகள்னு ஒண்ணு வச்சிருப்பார்.
ம்.
இப்ப ராகு தசை 18 வருஷம்னா ராகு 18 வருஷமே கம்பெடுத்து சுத்தினா எங்கிட்டு போறது வாழ்க்கை?
சரி.
அப்ப இடையில கொஞ்சம் ஆறுதல் தரும் இருந்தா குரு சனி புதன் இதெல்லாம் வரும்.
ம்.
அது இவர்களுக்கு யோகமாக இருந்தாலும் கூட இந்த நட்சத்திரத்திற்கு பாத அம்சம்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்தை பொறுத்து நவாம்சத்தினுடைய அங்கீச நிலை அப்படிங்கிறது மாறுபடும். அதை தான் நாங்க சாதகத்தார, சம்பத்து தார, விபத்து தார, சேமத்தாரை அப்படின்னு பிரித்து இந்த தசாபலன் எந்த தாரையின் அடிப்படைகளில வருகிறது, அந்த தசை உங்களுக்கு என்ன நன்மைகளை கொடுக்குங்கிறத பிரிச்சு சொல்லுவோம்.
ம்.
அது பார்க்கும்போது திருவோண நட்சத்திரத்தினுடைய பலன் என்பது துல்லியமாக கிடைத்துவிடும்.
இந்த நட்சத்திரத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சூட்சமங்களை தெரிஞ்சாலே போதும், உங்க லைஃப் வந்து நல்லா இருக்கும்ல சார்?
ரொம்ப தெளிவா சொன்னீங்க நீங்க, அற்புதமா அந்த வார்த்தையை எப்படி சொன்னீங்கன்னு தெரியல, சூட்சமம்.
ம். சூட்சமம்.
ஏன்னா ஜோதிடம் என்பதே சூட்சமத்தின் அடிப்படையில தான் இருக்கு.
ம்.
யோகம் செய்கிற கிரகம் யோகம் செய்யாமலும் போகலாம், யோகம் செய்யாது என்று நினைக்கிற கிரகம் யோகம் செய்யவும் செய்யலாம் அப்படிங்கிறதான் சூட்சமத்தினுடைய அமைப்பு.
ம்.
அதனாலதான் புலிப்பானையா தனது பாடல்ல 300 பாடல்ல ஒரு பாட்டுல சொல்லியிருப்பார், லக்னாதிபதி நிலையை பாரு, லக்னேசன் நிலையை பாரு, உத்தமனை உள்வினையை எடுத்து சொல்லு, குருபதியின் நிலையை பாரு, கனமுள்ள கோள்கள் நிலை அறியாமல் பலவாரை சக்கரம் பூட்டி இந்த வித்தையை பால்படுத்திடாதீங்கன்னு சொல்லியிருப்பார்.
ம். ம். ம்.
அப்ப இதனுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறத சுயஜாதகம் பிரதிபலிக்கும். எனவே திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த அடைமொழிக்கு ஏற்ப, திரு என்ற வார்த்தைக்கு ஏற்ப என்னைக்குமே திருவாளர்களாக, திருவளர் செல்விகளாக, திரு என்ற உத்தமமான அந்த உயர்ந்த குணத்தோடு வாழ்வதற்கு இவர்கள் தசாபலன் என்பதே துணை நிற்கும்.
நிச்சயமா. இப்போ வந்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே வந்து ஆர்டர் வைஸ் தான் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. இது இதுனா இதுக்கு அடுத்து இதுதான் அப்படின்னு. இப்படி இருந்தாலும் கூட மற்றவர்களுக்காக வந்து நிறைய தியாகம் பண்றாங்க, தன்னுடைய முடிவை வந்து மாத்திக்கிறாங்க. இப்படிப்பட்ட திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய தசாபுத்தி பலன்களை அடுத்த பார்ட் 2 வீடியோல பார்க்கலாம். இவங்களுக்கு பூரண வழிகாட்டுதலை அந்த வீடியோல நம்ம கொடுக்கலாம் சார். மிக்க நன்றி.
நிச்சயம் நிச்சயம். குரு வாழ்க, குருவே துணை. தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த குருவருள் துணை நிற்க நன்றிகள்.